இந்த ரெண்டு ஓபனர்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப கன்சிஸ்டன்ட்லி இன்கன்சிஸ்டன்ட் பிளேஸ் தான் ரெண்டு பேருமே சஞ்சுவும் சரி அபிஷேக் சர்மாவும் சரி கடைசி ரெண்டு மூணு மேட்ச்ல பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்ல அவர் நிரூபிக்கணும் இப்படி இல்லைன்னா கொஞ்சம் மெதுவா அவர் அவர்கிட்ட இருந்து பார்வை விலக ஆரம்பிக்கும் இப்ப இருக்கிற கோச்ச நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நிதிஷ்குமார் ரெட்டி மாதிரி ஆட்களை அவர் ப்ரமோட் பண்றதெல்லாம் பார்த்தா அஜிக் பாண்டியாவோட பிளேஸே லெவன்ல ஆல்வேஸ் இருக்குமா அப்படிங்கற ஒரு கொஸ்டின் மார்க் வருது இப்ப இது நல்ல செலக்ஷனா பேட் செலக்ஷனா சொல்ல முடியாது யாரை எடுத்தாலும் இன்னொருத்தர் பேரை சொல்லி இவங்கள ஏன் எடுக்கலன்னு நம்ம கேக்குற மாதிரிதான் இருக்கு அஷித் ராணா வந்து அஞ்சு மேட்ச் ஆடக்கூடிய ஒரு போலரா அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு சந்தேகம் இருக்கு சந்தேகம்னா இந்த சென்ஸ் மேபி அவருடைய டேலண்டை விட அதுக்கு ஈக்குவலா இன்னொருத்தர் ட்ரை பண்ணலாமே ஏன்னா அவங்க டீமை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டே ரெண்டு பேட்ஸ்மேன் தான் இருக்காங்க நாலோ அஞ்சோ ஆல்ரௌண்டர்ஸ் போறாங்க டிப்பிக்கல் டி டுவெண்ட்டி டீம் எடுத்துட்டு வர்றாரு அவரு அது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கா டி டுவெண்ட்டி டீமா இருக்கு எந்த அளவுக்கு அவங்க பர்ஃபார்மன்ஸ் இருக்க போது கேப்டனா வந்து எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி சூரியகுமார் யாதவ் தான் கேப்டன்சி பண்றாங்க பட் வைஸ் கேப்டன்சி யார் கொடுப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்த்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேலுக்கு அந்த இதை வந்து கொடுத்துருக்காங்க ஹர்திக் பாண்டியா தான் அடுத்ததா இருப்பாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இது எவ்வளவு சர்ப்ரைஸா இருக்கு உங்களுக்கு இல்லை ஹர்திக் பாண்டியா வந்து நம்ம கொஞ்சம் பின்னாடி ரிவர்ஸ் கேட்ல போகணும்னு வச்சுக்கோங்களேன் அவர் எப்போ அந்த குஜராத் இருந்து மும்பை இந்தியன்ஸுக்கு நடுவில் மாறினாரோ அப்போல இருந்து அவரோட டைம் சரியில்லாம போச்சு அவர் வந்து ஒரு கேப்டன்சி மெட்டீரியலா எல்லாராலையும் ரொம்ப ரொம்ப ஆர்வம் பார்க்கப்பட்ட ஒரு ஆளு அவருடைய ஒரு சின்ன சுயநலம் காரணமா அவருடைய தன்னுடைய கிரிக்கெட்டிங் கெரியரே கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு அப்சாடா பண்ணிட்டு சொல்லி ஒரு பேச்சு இருந்தது அது இப்ப நிரூபணம் ஆயிருக்கு அவருக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கேப்டன்சி மெட்டீரியல் தான் பட் இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற கோச்சை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட நீங்க ஒரு நிதிஷ்குமார் ரெட்டி மாதிரி ஆட்களை அவர் ப்ரமோட் பண்றதுலாம் பார்த்தா அதிக் பாண்டியாவோடைய பிளேஸே லெவனில் ஆல்வேஸ் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வருது ஸோ நீங்க இந்த இதை வந்து இந்த வைஸ் கேப்டன்சி யாருக்கிட்ட கொடுத்துருக்காங்கிறத எப்படி பார்க்கணுன்னா முதல்ல டீம் எடுத்துட்டாங்க டீமை எடுத்ததுக்கு அப்புறம் அதுல ஒரு வைஸ் கேப்டனை சூஸ் பண்ணி பிக்ஸ் பண்றாங்க அது நல்லா தெரியுது ஏன்னா எப்போ அக்ஷர் பட்டேலுக்கு போயிருக்காங்களோ ஒரே ஒரு விஷயம் கேரண்டி அக்ஷர் பட்டேல் எல்லா மேட்சும் ஆட போறாருங்கிற மாதிரி அப்படி இருக்கிறதுனால நீங்க அவர்கிட்ட ஆல் த மேட்சஸ் ஆடக்கூடிய பாசிபிலிட்டி யாருக்கிட்ட யாரு யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு கேப்டன்சி வைஸ் கேப்டன்சி கொடுத்துடணுங்கிற மாதிரி ஒரு பிளான்ல இருக்காங்கன்னு தோணுது கிளியரா ஸோ ஹர்திக் பாண்டியாவை விட எல்லா மேட்சும் ஆடக்கூடிய ஒரு ஆளை அக்ஷர் பட்டேல இந்த செலெக்ஷன் கமிட்டி பார்க்கறதுனால மேபி இந்த கோச் அண்ட் கேப்டன் பார்க்கறதுனால அப்படி கூட ஒரு முடிவு பண்ணிருக்கலாம் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் சர்பிரைசிங் மூவ் தான் நான் வந்து இந்த ஹர்திக் பாண்டியாவை கொஞ்சம் ஒரு கேப்டன்சி மெட்டீரியலாக தான் நான் பார்க்குறேன் அவர் வந்து கேப்டன் பண்ண வேண்டிய ஒரு ஆள் தான் அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கிற ஆள் தான் பட் ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் டிசிஷன் எடுத்துருக்காங்கிற மாதிரி தான் தோணுது இதுலேருந்து வெளியே வரணும்னா ஹர்திக் பாண்டியா தன்னுடைய பேட்டாலையும் அவருடைய போலிங்லையும் ப்ரூவ் பண்ணிட்டு தன்னுடைய இடத்த தக்க வச்சுக்கிட்டாருன்னா திருப்பி அந்த கேப்டன்சி அவருக்கு வரதுக்கு பாசிபிலிட்டி ஏன்னா இதுக்கு முன்னாடி விளையாடின எல்லா மேட்ச்லையும் பாத்தீங்கன்னா நல்லா ப்ரூவ் பண்ணிருக்காரு பேட்டிங் ஆர்டர்லயும் சரி பௌலிங்லேயும் சரி நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு சார் அவரு அதுதான் சொல்றேன் அது அது போறல அது போ அது போ அது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்து அது பத்தலங்கிற மாதிரி தான் இருக்கு ஸோ மேபி இன்னும் இந்த இந்த சீரீஸ்ல வந்து அவருடைய இடத்த இன்னும் சாலிட சாலிடிஃபை பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க அவரோட இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் ஃபியூச்சர்ல இந்த டீம் செலக்ஷன் நீங்க பாத்திருப்பீங்க இதுல வந்து விட்டு போன பெயர்கள் அப்படின்னு ஏதாவது குறிப்பிட வேண்டிய பெயர் ஏதாவது உங்களுக்கு இருக்கா சார் இல்ல அப்படி இல்ல நீங்க வந்து இப்ப எந்த ஒரு பிளேயரை எடுத்தாலும் இதுல இருந்து ஒரு ஆள் வெளியே போகணும் அந்த வெளியே போற ஒரு ஆளை ஏன் எடுக்கலன்னு நம்ம கேட்க தான் போறோம் உதாரணத்துக்கு இப்ப வந்து முகேஷ் குமார் வந்து ஒரு நோட்டபுள் ஒமிஷனா என் கண்ணுக்கு படுது குமார் வந்து இவங்க கண்டினியூஸா அவங்களுக்கு முகேஷுக்கு சான்ஸ் கொடுத்து டெவலப் பண்ணணும் அது என்னவோ தெரியல அவர் வந்து ஒரு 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 என்ன அவரை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பார்வை அவர் மேலே விழவே மாட்டேங்குது எப்படி நம்ம டி நடராஜனுக்கு அந்த எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் இருக்கு நடராஜனே எடுத்துக்கோங்க அந்த மாதிரி இப்போ இந்த ரெண்டு பேரும் வேணால் நம்ம சொல்லலாமே தவிர பெருசா மற்றபடி வேற ஒன்றும் மெயின் மெயினாக சொல்றா மாதிரி எதுவும் கிடையாது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேரோட பிளேஸ் வந்து எப்போவுமே ஒரு ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இப்போ ஆயி போயிடுச்சு மூ மூணு பேரை வச்சுக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்ரேயாஸ் ஐயர் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஏன் டி ட்வெண்ட்டியில் இடம் கிடைக்கல அவர் வந்து போன சீசனில் ஐபிஎல்ல கப் அடிச்சு கொடுத்துருக்காரு ஸோ அவர் ஒரு கேப்டன்சி மெட்டீரியலாகவும் தன்னை நிரூபிச்சிருக்காரு அப்படி இருக்கும்போது டி ட்வெண்ட்டியில் ப்ரூவ் பண்ண ஒரு ஆளுக்கு இந்தியன் டி ட்வெண்ட்டியில் சான்ஸே இல்லாமல் போகுது இல்லை அது ஸ்குவாட்லேயே இல்லை லெவனில் இருக்குங்கிறது அப்புறம் ஸ்குவாட்லேயே இல்லாமல் போகுது அதே மாதிரி இஷான் கிஷன் ஒரு பவர்ஃபுல் ஓப்பனிங் பேட்டர் நம்ம இவ்வளோ நாள கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் நம்ம கண்ணில் பட்டுட்டு இருந்த ஒரு ஆள் ஒரே அடியா ஒதுக்கப்பட்டிருக்காரு மூணாவது ஆள் சொல்லணும்னா யஜோந்தர் சாகல் யஜோந்தர் சாகல் ஆடின கடைசி மேட்ச் வரைக்கும் அவர் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஒவ்வொரு அவர் எந்த டோர்னமெண்ட் ஆடினாலும் ஒரு பதினஞ்சு ஐபிஎல் தான் ஆனார்னோ ஈஸியா ஒரு பதினேழு பதினெட்டு இருபது விக்கெட் கிட்டத்தட்ட எடுக்கிறாரு அவர் ஆர்சிபிக்கு ஆடும்போதும் பண்ணாரு ராஜஸ்தான் ராயல்க்கு ஆடும்போதும் பண்ணாரு ஸோ அவர் கன்சிஸ்டன்ட்டா பண்ற ஒரு ஆள் திடீர்னு காணாமல் போயிட்டாரு நான் அதுக்காக அவருக்கு பதிலாக வந்திருக்கேன் பிஷ்னாய் பேட் போலர் நான் சொல்லலை அவரும் விக்கெட் எடுக்கிறாரு பட் இதை நீங்க அதை தான சொல்ல வந்தேன் இப்ப நீங்க சாகல ஏன் எடுக்கல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா யார் இடத்துக்கு எடுக்க முடியும் பிஷ்னாய் எடுத்துக்கிட்டா எடுக்க முடியும் பிஷ்னாய் டிரா பண்ற மாதிரி இல்ல அவர் பர்ஃபார்மன்ஸ் ஸோ அது வந்து இப்ப இது நல்ல செலெக்ஷனா பேட் செலெக்ஷனா சொல்ல முடியாது யாரு எடுத்தாலும் இன்னொருத்தர் பேரை சொல்லி இவங்களை ஏன் எடுக்கலன்னு நம்ம கேட்கற மாதிரி தான் இருக்கு ஓவராலா நீங்க பாத்தீங்கன்னா ஓகே அவ்வளவுதான் மேக்சிமம் செலக்ட் பண்ண முடியும் அப்படிதான் எடுத்துக்கணும் இந்த டீமை பொறுத்த வரைக்கும் கிரேட் மூவா இல்ல ஏதாவது ஒன்னு ரெண்டு இருக்கலாம் அப்படின்னு விரும்புறீங்களா அதான் இப்ப சொன்ன மாதிரி நீங்க ஒன்னு ரெண்டு சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம்னு நீங்க சொன்னீங்கன்னா யார் இடத்துக்கு அது அந்த சேஞ்ச் வந்திருக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஆள் வெளியே போயிட்டாருன்னா இந்த ஆளை பத்தி நம்ம அதே கேள்விதான் கேட்க போறோம் உதாரணத்துக்கு ஹர்ஷித் ராணா எடுத்துக்கோங்க ஹர்ஷித் ஹர்ஷித் ராணா வந்து அஞ்சு மேட்சும் ஆடக்கூடிய ஒரு போலரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு சந்தேகம் இருக்கு சந்தேகம்னா இந்த சென்ஸ் மேபி அவருடைய டேலண்ட்டை விட அதுக்கு ஈக்குவலா இன்னொருத்தரை ட்ரை பண்ணலாமே மேபி இந்த டீமே ஒரு மூணு மேட்சுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டு கடைசி ரெண்டு மேட்சுக்கு இன்னும் ரெண்டு பேரை இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கலாமான்னு கூட எனக்கு தோணுது முகேஷ் குமார் அந்த பிளேஸுக்கு கொண்டு வந்திருக்கலாம் அந்த மாதிரி ஒரு ஆளை பண்ணியிருக்கலாம் ஒரு லெப்ட்ஹாம் ஸ்பின் சாரி லெப்டாம் பாஸ்ட்போலர் அர்ஷ்தீப் இருக்காரு ஏற்கனவே அந்த மீதி ஒரு ரெண்டு மேட்சுக்கு நடராஜனையோ இல்லை யாழ் செய்யாலையோ கொண்டு வந்து அவங்க ட்ரை பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு மனசுல படுது இப்படி பேசிட்டே இருந்தாலும் அது போயிட்டே இருக்கும் ஈஷ் ஓகே எடுத்த மே எடுத்த டீம் நல்லா ஆடுறாங்களான்னு பாக்கலாம் இன்ஃபேக்ட் அர்ஷித் ராணாக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த பாஸ்போலர் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சமி இருக்காரு அர்ஷித் ராணா இருக்காரு அதை விட்டா நேரம் நிதிஷ்குமார் தான் அல்லது பாண்டியா தான் ஸோ அந்த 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 ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஆடப்படுறாங்க அதுக்கு மூணு ஆளாக அந்த ஆள் தான் ஸோ இவங்களுக்கு சப்போஸ் ஒரு ஆளுக்கு அடியே பட்டா கூட கூட ஆள் இல்லை நீங்க பார்த்தீங்கன்னா பேக்கப்போட பேக்கப் பாஸ்ட்பாலருங்கிறது நிதிஷ்குமார் உள்ள வந்தாதான் உண்டு அல்லது அந்த இடத்துக்கு ஒரு பாஸ் ஸ்பின்னர் தான் ஆட வேண்டி இருக்கும் ஸோ அந்த மாதிரி ரொம்ப டைட்டா தான் எடுத்திருக்காங்க மேபி இந்தியால ஆடுறது இதனால ஏதாவது எமர்ஜென்சினா உள்ள மின்சர் பண்ணிக்கலான்னு இருக்கலாம் அந்த மாதிரி பிளான்ல இருக்கலாமே தவிர பட் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பேக்கப்பே இல்லாம இந்த மூணு பாஸ் போலர்ஸ் இருக்காங்க உள்ள அதுவும் பர்டிகுலர்லி ஷாமி வந்து ஒரு ரிட்டர்ன்ல இருக்காரு அவரோட ஹெல்த் எப்படி இருக்கும் அவரோட ஃபிட்னஸ் எப்படி இருக்குங்கிறது இன்னும் பார்க்கணும் நம்ம அதெல்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு ஒரு டைட்ரோப் வாக்கிங் தான் இது ஒரு டைட்டா ஒரு கயிறு தான் நடக்கிறாங்க செலக்டர்ஸ் இப்போ முகமது ஷமி வந்து ஓவர் வேர்ல்ட் கப் ஃபைனலில் வெளில போனவர் அதுக்கப்புறம் இப்போதான் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு இந்தியன் டீமுக்கு அவரோட வருகை வந்து இந்த டி ட்வெண்ட்டி ஸ்கோரில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் முகமது தமிஷமிங்க சார் பேச்சே கிடையாது அதுவும் இப்போ இந்த ரீசண்டாக அவர் வந்து அவர் பெங்காலுக்கு ஆடின மேட்ச்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அவருடைய ஃபிட்னஸ்ல எந்த ப்ராப்ளம் இருக்கா மாதிரி தெரியல அதனால தான் ஆஸ் கன்சிடர் பண்ணியிருக்காங்க இல்லைன்னா கன்சிடர் பண்ணிருக்க மாட்டாங்க நீங்க அவர் தான் ஸ்பியர் இந்த டீமுக்கு சிராஜ் கூட இல்ல சிராஜ் இல்லாத காரணத்தினால முகமது ஷமியை தான் இந்த டீம் முழுக்க முழுக்க இருக்கும் கண்டிப்பா பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கும் ஷமியை பத்தி அவரோட குவாலிட்டி பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க டாப் போலர் அவருதான் பேச்சே இல்ல ருத்ராஜ் அப்படிங்கிற ஒரு நபரை எடுக்கல ஏன் எடுக்கல அப்படிங்கிற நிறைய கேள்விகளும் இருக்கே சார் ருத்ராஜ் என்னமோ அது என்னமோ ஒரு வே வேண்டாத ஒரு ஆளாவே இந்த செலெக்ஷன் கமிட்டிக்கு கண்ணில் படுறாரு என்னன்னு எனக்கு புரியல ஆக்சுவலா எந்த ஃபார்மேட்லயும் அவர் கன்சல்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அவர் வந்து ஒருவேளை இந்த ஃபார்மேட்ல அடிச்சதுனால அந்த ஃபார்மேட்டுக்கு அவர் அடுத்த பார்மேட்டுக்கு லாய்க்கில் நினைக்கிறாங்களா இல்ல அதுல அடிக்க அடிச்சதுனால இதுக்கு லாய்க்கில் நினைக்கிறாங்களா ஒயிட் பாலுக்கும் ரெட் பாலுக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அவரு அவரு ஆனா ஒன்னு ருத்ராஜ் சைட்ல இருந்து நீங்க பார்க்கும்போது சொல்லணும்னா ஒரு அந்த அந்த கதவை வந்து அந்த செலெக்ஷன் கதவை வந்து ஒரு சுத்தியல் வச்சு டமால்னு அடிச்சு தரங்கடா கதவைன்னு சொல்ற மாதிரி அவர் அவர் பெர்ஃபார்மன்ஸ் இல்லை நீங்க அது அதையும் நம்ம பார்க்கணும் ஏன்னா எப்போ ஒரு பிளேயரை வந்து ஒரு ம ஒரு மாற்றாந்தாய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களோ இந்த செலக்டர்ஸ் அப்போ அந்த பிளேயர் என்ன பண்ணணும்னா டபுள் த பர்ஃபார்மன்ஸ் காட்டணும் சாதாரணமா அவர்கிட்ட இருக்கிற இருக்கிற டேலண்ட்டை விட எக்ஸ்ட்ரா காமிக்கணும் அந்த எக்ஸ்ட்ரா அவரை வந்து ப்ரூவ் பண்ணணும் அந்த மாதிரி பண்ணினாரான்னு பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ருத்ராஜே இல்லை நீங்க மேபி வர ஐபிஎல் மேபி அவருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா அவர் எடுத்துட்டு அதை ப்ரூவ் பண்ணாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான் ருத்ராஜ் மாதிரி ஒரு யங்ஸ்டர் இந்த மாதிரி திடீர்னு ஓரம் கட்டப்படுறது வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு பார்க்கறதுக்கு ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் அண்ட் அபிஷேக் அதை தொடர்ந்து திலக் பர்மா இவங்க எடுத்திருக்காங்க இப்போ யாருக்காவது ஒருத்தருக்கு அடிபட்டுச்சுன்னா பேக்கப் ஓப்பனரா யாருமே எடுக்கலையே சார் சஞ்சு சாம்சன் அண்ட் அபிஷேக் சர்மா தான் ஓபன் பண்ண போறாங்க இவங்க தான் ஓபனர்ஸ் இவங்களுக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பேக்கப் இல்ல மறுபடியும் பாருங்க எல்லாமே டைட் ராப் வாக்கிங் தான் இருக்கு பேக்கப் பார்த்தா அந்த இடத்துலயும் ஒரு பேக்கப் இல்ல அப்படி ஒருவேளை அந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஆட முடியாத சுச்சுவேஷன் வந்ததுன்னா துருவ் ஜூரையிலோ ரிங்கு சிங்கோ யாராவது ஒருத்தர் ஓபன் பண்ற மாதிரி ஆகும் இது வந்து எப்படி கொண்டு போய் முடிப்பாங்கன்னு தெரியல இல்ல திலக் வர்மா ஓபன் பண்ணணும் நீங்க திலக் வர்மா கண்டிப்பா லெவனில் இருப்பாரு அந்த ரெண்டு ஓபனஸு பிக்ஸ்டு இது இந்த ரெண்டு நீ எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்லலாம் கன்சிஸ்டன்ட்லி இன்கன்சிஸ்டன்ட் பிளேஸ் தான் ரெண்டு பேருமே சஞ்சுவும் சரி அபிஷேக் சர்மாவும் சரி அவங்களோட ஸ்கோர்ஸ் எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்னு நூத்தி நாற்பது அடுத்த மேட்ச் பன்னெண்டு அப்புறம் ஒரு எண்பத்தி எட்டு அப்புறம் ஒன்போது எப்படி அப்படிதான் இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் கன்சிஸ்டண்டா இருக்கும் தேர்ட்டி ஃபார்ட்டிஸ் பிளேயர்ஸ் இல்லை அடிச்சா பெரிய அடி இல்லைன்னா ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணும்போது ஒருத்தருக்கு கிளிக் ஆச்சுன்னா கூட அது டீமுக்கு ரொம்ப நல்லது ரெண்டு பேரும் ஒரே டைம்ல பெயில் ஆவாங்க ஆகாம ஒருத்தர் ஒரு பக்கம் அடிக்கும்போது ஒருத்தர் ஃபெயில் ஆனா கூட பரவாயில்லை அந்த மாதிரி மாறி மாறி அவங்க காம்ப்ளிமெண்ட் அதுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் திலக்கு வருமா டெஃபினட்டா ஒன்றுமே தொடவே முடியாது அந்த மாதிரி இருக்கு அவரோட பர்ஃபாமன்ஸ் அந்த நம்பர் த்ரீ ஸ்பாட்டை கிட்டத்தட்ட அவர் சீல் பண்ணிட்டாரு தான் சொன்னேன் இந்தியன் டீம்ல மற்றபடி நீங்க யாரை பார்க்க போறீங்க சூரியகுமார் யாதவ் இருக்காரு ரிங்கு சிங் ஒரு ஃபினிஷர் அவர் அவரெல்லாம் அவர் இல்லாமல் நீங்க ஆட முடியாது மார்லஸ் ஃபீல்டர் அந்த மாதிரி ஒரு ஃபீல்டர் டீமுக்கு எப்போவும் வேணும் அதனால ரிங்கு சிங் ஆட்டோமேட்டிக்காக அவர் எடுக்கிறாரு பட் ரிங்கு சிங் ஆடின கடைசி ரெண்டு மூணு மேட்ச்ல பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை அவர் நிரூபிக்கணும் இப்படி இல்லைன்னா கொஞ்சம் மெதுவாக அவர் அவர் அவரு அவர்கிட்ட இருந்து பார்வை விலக ஆரம்பிக்கும் அது அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா அப்கோர்ஸ் டைரக்ட்லி வாக்ஸிங் ஒன்றும் பேச முடியாது அவருக்கு ஒரு பேக்கப் வச்சுருக்காங்க சின்ன ஒரு மிரட்டல் மிரட்டுறாங்க நிதிஷ்குமார் வந்து நல்லா கம்பீரோட செல்ல பிள்ளை நல்லா தெரியுது அவர் கொண்ட உள்ள எடுத்திருக்காங்க யார் பிளேஸுக்குன்னு பாத்தீங்கன்னா சிவம் துபாய் பிளேஸுக்கு வந்திருக்காரு அவரு சிவம் தீப துபாய் லாஸ்ட் சீரீஸ்ல இருந்தாரு அவரை ட்ராப் பண்ணிருக்காங்க அவரை டிராப் பண்ணதுக்கு என்ன ரீசன்ங்கிறது சொல்லல அவருக்கு பதிலாக நிதிஷ்குமார் வந்திருக்காரு இப்ப பாருங்க நிதிஷ்குமார் டெஸ்ட் டீம்ல வந்தது ஒயிட் பால் கிரிக்கெட்டை பார்த்து டெஸ்ட் டீம்ல வந்தாரு இப்ப அந்த டெஸ்ட் டீம்ல அடிச்சதுனால ஒயிட் பால்க்கு வந்திருக்காரு ரீட்டைன் ஆயிருக்காரு அவரு அதனால இப்ப இப்ப நான் வந்து ரெண்டு ரெண்டு கிரிக்கெட்டை ஆடக்கூடிய ஆள் தான் அப்படிங்கறத நிரூபிக்கணும் அவரு சான்ஸ் கிடைக்கும் போது மற்றபடி நீங்க பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் டெஃபினட் ஆட போறாரு மூணு பாஸ் போலர்ஸ் இருக்க போறாங்க ஒரு ரெண்டாவது ஸ்பின்னர் நீங்க பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தியை நீங்க எந்த காரணத்துக்கு ஒன்றும் டிராப் பண்ணி பிரயோஜனம் இல்லை நீங்க ஸ்குவாட்ல எடுத்தீங்கன்னா அவர் லெவனில் ஆடணும் அந்த மாதிரி போலர் அவரு ஒருவேளை அவருக்கு ஏதாவது அடி அடிப்பட்டதுன்னா பிஷ்ணாய் உள்ள ஒருத்தருக்கு பாசிபிலிட்டி இருக்கு இந்த மூணு பாஸ்ட் போலர்ஸ்ல ஒருத்தருக்கு எதா ஆடிப்பட்டதுன்னா மூணு ஸ்பின்னர் ஆடணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துன்னா ரொம்ப நல்லா இருக்கும் இந்தியால மேட்ச் நடக்குதுங்கிறத பொறுத்து பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும் அது அக்ஷர் பட்டேல் பிஷ்ணாய் அண்ட் வருண் சக்கரவர்த்தி அப்படியே நீங்க பார்த்தாலும் எந்த இடத்தையும் வாஷிங்டன் சுல்லன் சுந்தர் உள்ள வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அரிதா தான் இருக்கு இன்னும் மெயினா என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா இந்த இங்கிலாண்டோட ஸ்குவாட எடுத்து பாத்தீங்கன்னா அதுல பெரிய ஹேண்டர்ஸ் இல்லை அதனால ஒரு ஆஃப் ஸ்பின்னரோட அவசியம் இல்லாமல் போச்சு இன்னொரு விஷயம் அதில் நம்ம மிஸ் பண்ண பேச மறக்கிறது என்னன்னா நம்ம ரியான் பராவோட ஆப்சன்ஸ் அவர் இன்னும் அந்த ரீஹாபிலிட்டேஷன்ல தான் இருக்காரு இன்னும் இன்ஜுரியிலேருந்து வெளியே வரல அவருடைய அவர் இல்லாதது கொஞ்சம் பெரிய வருத்தமாக தான் இருக்கும் அந்த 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 ஸ்லாட் கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்லாட் அது அவர் மிடில் ஆர்டர்ல வந்து கொஞ்சம் தள்ளியும் ஆடக்கூடிய ஒரு ஆள் அடிச்சா ஆடக்கூடிய ஆள் ஒரு தேவைப்பட்ட ஒரு மூணு நாள் ரெண்டு மூணு ஓவர் நடுவில் வந்து போட்டு விக்கெட்டும் எடுத்து கொடுத்துட்டு போக வேண்டிய ஆடு மார்வலஸ் ஃபீல்டர் அவருடைய இழப்பு அவர் இல்லா டீம்ல இல்லாதது கொஞ்சம் கொஞ்சம் தான் அது ஸோ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்பின் விளையாடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க ஸ்ட்ரகிள் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நம்ம நிறைய மேட்சஸ் பார்த்துருக்கோம் இப்ப ஸ்பின் மாதிரியான ட்ராக் போடும் போது எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு வந்து டஃபா இருக்கும் அதெல்லாம் இப்ப லாங் டியூரேஷன் கேம்ல தான் அந்த பேச்சு தான் டுவெண்ட்டி ஓவர்ஸ்லாம் ஸ்பின் விளையாடுறதுக்கு என்ன பயப்படுறது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மாட்டலன்னா இன்னொருத்தருக்கு மாட்டை போகுது அடிச்சு ஆடுற கிரிக்கெட்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை ஈஷோர் நீங்க நாலு நாலு சிக்ஸ் மாட்டிட்டு அஞ்சாவது பால் ஸ்பின்னுக்கு அவுட் ஆகிட்டேன் அவன் ஸ்பின்னுக்கு அவுட் ஆகிட்டான் ஸ்பின் ஸ்பின்னு ஆடவே தெரியல அவனுக்குன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை நாலு சிக்ஸ் அடிச்சாருல அவ்வளவுதான் அதான் இங்க வேணும் அந்த மாதிரி அதனால டுவெண்ட்டி டுவெண்ட்டில எல்லாம் வந்து ஸ்பின் ஆட தெரியலன்னெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை ஓரமா எந்த நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ரன் அடிக்கிறோமா அதான் பாக்கணும் எங்கேயோ அடிக்கிறோம் எங்கேயோ போகுது அப்படி இருந்தா கூட நோ ப்ராப்ளம் அப்படிதான் அது இந்த டி ட்வெண்ட்டி அணியை பொறுத்த வரைக்கும் பேப்பர்ல எந்த அளவுக்கு இருக்காங்க எந்த அளவுக்கு அவங்க வந்து கொடுப்பாங்க ஆப்பனண்ட்டுக்கு எந்த அளவுக்கு இவங்க பைட் கொடுப்பாங்கங்கிறது வந்து அந்த ஆப்பனண்டை பொறுத்து இருக்கு அவங்க எப்படிப்பட்ட பொறுத்து இருக்கு அது பார்ப்போம் நம்ம ஒரு மேட்ச் ஆடும்போது தெரியும் அவங்களுக்கு பட் அதுவும் நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு யங் டீம் தான் வருது இங்கிலாண்டும் ஜார்ஸ் பட்லர் கேப்டனும் அவருடைய கேப்டன்சி வந்து நம்ம எல்லாரும் ரொம்ப அதிகமா பார்த்த ஒரு விஷயம் தான் மாஸ்டர் கேப்டன் அவரு எப்படி டீம் இருக்குங்கிறதெல்லாம் பார்க்கலாம் அந்த ஏன்னா அவங்க டீம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உறுப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டே ரெண்டு பேட்ஸ்மேன் தான் இருக்காங்க நாலோ அஞ்சோ ஆல்ரௌண்டர்ஸ் வராங்க டிப்பிக்கல் டி ட்வெண்ட்டி டீம் எடுத்துகிட்டு வர அதாவது நீங்கள் அது ஒரு ரெண்டு விக்கெட் கீப்பர் ரெண்டு பேட்ஸ்மேன் நாலு அஞ்சு ஆல்ரவுண்டர்ஸ் மீதி எல்லாம் ஒரு ப பால் பலஸும் ஒரு ஆடு ரஷீசும் இருக்காரு ஆமாம் அதனால நீங்கள் அது பா அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கா டி ட்வெண்ட்டி டீமாக இருக்கு எந்த அளவுக்கு அவங்க பர்ஃபாமன்ஸ் இருக்க போது அப்படின்னு பார்த்துக்கணும் அத அவங்களோட பர்ஃபார்மென்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துதான் நம்ம எந்த அளவுக்கு ஃபைட் கொடுக்குறோங்கிறத பாக்கலாம் வெயிட் பண்ணி பாத்துக்கலாம் இப்போ இந்த இந்தியாவசஸ் இங்கிலாந்து பேட்டில் வந்து ரொம்ப டஃப்பா தான் போகும் அப்படிங்கிற நினைக்கிறீங்களா நீங்க ஆமா டஃபா தான் போகும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் டஃபா இந்த சென்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஒன் ஒன் சைடடா இருக்குது ஓகே சார் இந்த சீரிஸ் நம்ம வின் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இப்போ இந்த கண்டிப்பாக அடிப்போம் கண்டிப்பா அடிப்போம் கண்டிப்பாக அடிப்போம் சீரியஸ் ஆக்சுவல் போனோம் சீரியஸ் அடிச்சிடும் ஓகே சார் நன்றி சார் இவ்வளோ நேரம் ஒரு தெளிவான டீட்டெயில் கொடுத்துருக்கீங்க பார்ப்போம் சார் இருபத்தி ரெண்டாம் தேதி மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது அதை தொடர்ந்து சென்னையில் வந்து செகண்ட் டி டுவெண்ட்டி நடக்க போகுது ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு ஏன்னா டெஸ்ட்டு ஊரியை எல்லாம் இந்தியா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கும்போது டி ட்வெண்ட்டில கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற அணியா வந்து இந்தியா தான் இருக்காங்க இப்போதைக்கு இதை எந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துக்கு கொண்டு செல்றாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார் பை நன்றி